சித்தார்த் பாய்லர் அப்படிங்கிற யூடியூப் யூசர் fifth force பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கான வீடியோல நாம அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நமது பிரபஞ்சத்தில் நான்கு வித அடிப்படை விசைகள் உண்டு. அவை ஈர்ப்பு விசை, காந்த விசை, ஸ்ட்ராங் நியூக்ளியர் ஃபோர்ஸ் என்ற வலிய அணு விசை, வீக் நியூக்ளியர் ஃபோர்ஸ் என்ற மெல்லிய அணுவிசை. இந்த நான்கு விசைகளை பற்றி நாம் நன்கு அறிந்துள்ளோம். இவைகள் நமது பௌதீக அட்டவணைகளுக்குள் அடங்கி பிரபஞ்சத்தை பற்றி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. 2008 ஆக்டா பிசிகா பொலோனிகா பி என்ற பௌதிக ஆராய்ச்சி இதழில் வால்யூம் 39 anomalous internal pair creation in 8 BE as a signature of the decay of a new particle என்ற ஆராய்ச்சி கட்டுரையில் ஒரு புதிய பார்ட்டிக்கலை கண்டுபிடித்ததாக ஹங்கேரியாவைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் கூறினார்கள். இது fifth force இருப்பதற்கான ஆதாரத்தை தருவதாகவும் அவர்கள் கூறினார்கள். ஆனால் 2015 பிசிக்கல் லெட்டர் பேப்பர் என்ற ஆராய்ச்சி இதழில் பிரிலிமினரி வெர்ஷனில் இந்த ஃபிஃப்த் ஃபோர்ஸின் ஆதாரம் தங்களுக்கு மீண்டும் கிடைக்கவில்லை என்றார்கள். இந்த ஹங்கேரியன் குழு டார்க் போட்டானை கண்டறிய சோதனை செய்தனர். இதுவரை ஒரு டார்க் மேட்டரோடு தொடர்புடைய சப் அட்டாமிக் பார்ட்டிக்கல் கோட்பாடாகவே இருக்கிறது. dark matter என்பது நாம் இதுவரை அறிந்துள்ள எல்லா விசைகளுக்கும் தொடர்பில்லாத முற்றிலும் மாறுபட்ட விசையில் செயல்படுகிறது என்று அறிவியலாளர்கள் கருதுகின்றனர். ஹங்கேரியாவின் ஆராய்ச்சியாளர்கள் தாங்கள் கண்டுபிடித்த போட்டோபோபிக் எக் போசானாக இருக்கலாம் என்றனர். இந்த பார்ட்டிக்கல் எலக்ட்ரானை விட 30 மடங்கு பெரியது. புரொஃபசர் ஜோனாத்தான் ஃபெங் மற்றும் டிம் டேட் ஃபிஃப்த் ஃபோர்ஸிற்கான ஆதாரத்தை கண்டுபிடித்து விட்டதாக கூறினார்கள். போசான் என்பது சப் அட்டாமிக் பார்ட்டிகல்களின் தொகுப்பு. இதனை கோட்பாடாக உருவாக்கியவர்கள் ஐன்ஸ்டீன் மற்றும் சத்யேந்திரநாத் போஸ். போசான் என்ற பார்ட்டிக்கல் பல கட்டங்களாக வேறு வேறு தன்மையில் மாறக்கூடியது. அது 0 to 1 என்று சுழல்கிறது. போசானை புரிந்து கொள்ள போட்டானை பற்றி பார்க்கலாம். போட்டான் அலையாகவும் ஒளியாகவும் இருவேறு தன்மையில் மாறக்கூடியது. போட்டான் நெகட்டிவ் சார்ஜ் உள்ள எலக்ட்ரானோடு வினைபுரிவதையும் பாசிட்டிவ் சார்ஜ் உள்ள புரோட்டானோடு வினைபுரிவதையும் electromagnetic power of the photon என்கின்றோம். பௌதிகலாளர்கள் ஒவ்வொரு அடிப்படை விசையும் அதனுள் சப் அட்டாமிக் பார்ட்டிகளை கொண்டுள்ளது என்கின்றனர். எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் போட்டானால் நிகழ்கிறது. ஸ்ட்ராங் நியூக்ளியர் ஃபோர்ஸ் குளூவானால் நிகழ்கிறது. வீக் நியூக்ளியர் ஃபோர்ஸ் W மற்றும் Z போசானால் நிகழ்கிறது. கிராவிட்டி ஃபோர்ஸ் கிராவிட்டானால் நிகழ்கிறது.
யூனிவர்சிட்டி ஆஃப் கலிபோர்னியாவின் ஆராய்ச்சியாளர்கள் புரோட்டோபோபிக் எக்போசான் டார்க் மேட்டரை கண்டுபிடிக்க அடிப்படையாக இருக்கும் என்கிறார்கள். ஏனெனில் இது மிக குறைந்த அளவே நாம் அறிந்த விசைகளோடு வினை புரிகிறது. இந்த fifth force கண்டுபிடிக்கப்பட்டால் பௌதிகத்தில் புதிய அத்தியாயங்கள் தொடங்க வேண்டும் என்பது நிச்சயம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.